வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கதாநாயகனோட ஓப்பனிங் சீனை பல விதமாக பல படத்தில் வித்தியாசமாக காமிச்சிருக்காங்க. ஆனால் தெய்வமகனில் வர்ற கதாநாயகனை காமிக்கிற ஓப்பனிங் சீன் மற்ற எல்லா படத்துலையும் இருந்து ரொம்ப டிஃபரண்டான ஒன்று. படம் ஆரம்பித்து இருபத்தஞ்சு ஷாட்டுலேயும் கதாநாயகனை காமிப்பாங்க. ஆனால் அந்த இருபத்தஞ்சாவது ஷாட்டில் தான் முகத்தையே காட்டுவாங்க. இப்படி ஒரு காட்சி எந்த தமிழ் படத்துலையும் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஷார்ட் பை ஷார்ட்டா அதை பார்க்கலாம். படம் ஆரம்பிச்சதும் பெரிய பில்டிங்கை காட்டுவாங்க. ரெண்டு ஷாட்டா பிரிச்சு கீழே இருந்து மேலையும் சைடு வைடாகவும் அதாவது நீள அகலமாகவும் அதை காட்டுவாங்க. இதுக்கு அடுத்த ஷாட்டில் இருந்து தெய்வமகன் சங்கர் இன்ட்ரடக்ஷன் ஆரம்பிக்கும். காட்சி ஒன்று, ஷாட் ஒன்று. முதல் காட்சி முதல் ஷாட் ஆபீஸ் ரூமை காமிப்பாங்க. நடிகர் திலகம் இடது கையை தூக்கி டைம் பார்ப்பார். அதே இடது கை இப்ப ரைட் சைடுல கட் ஷாட்டா காமிப்பாங்க. அஞ்சு செகண்டுக்குள்ள இந்த ரெண்டு ஷாட்டையும் காமிச்சிருவாங்க. இந்த ரெண்டு ஷாட்டுல எந்த டயலாக்குமே இருக்காது. ரெண்டாவது ஷாட்டு கதவை தட்டுற சத்தம். ஸ்டெனோ கதவை திறந்து உள்ள வர்ற ஷாட்டு. இப்போ சிவாஜியோட வாய்ஸ் மட்டும் கேட்கும். எஸ் கமின் அப்படிம்பாரு. ரிவால்விங் சேர்ல உட்கார்ந்துருப்பாரு. பின்னால இருந்து கேமரா படம் பிடிச்ச ஷாட்டு. ஸ்டெனோ சொல்லுவாங்க மணி ஏழு அப்படிம்பாரு. எல்லோரும் போயிட்டாங்களா, கார் ரெடியா இருக்கான்னு ரெண்டு கேள்வி. இப்பவும் சிவாஜியோட வாய்ஸ் மட்டும், ஸ்டெனோவை மட்டும் இந்த ஷாட்டில் காமிப்பாங்க. மூணாவது ஷாட் சிவாஜி ஃபுல் கோட் சூட்டோட தொப்பி போட்டு எந்திரிச்சு போவார். சிவாஜி போறப்பவே அந்த தொப்பியை சரி செஞ்சுக்கிட்டே போவார். அது ஒரு சின்ன ஸ்டைல். நாலாவது ஷாட் ரூம் கதவை திறந்து விடுவார் ஸ்டெனோ. சிவாஜி தேங்க்யூன்னு சொல்லிட்டு கடந்து போவார். அஞ்சாவது ஷாட் ஆபீஸ் ரூமை விட்டு வெளியே வர்ற சிவாஜி லிப்டுக்குள்ள போய் பூந்துக்குவார். லிப்ட் கீழே போற ஷாட். ஆறாவது ஷாட் லிப்டை திறந்து சிவாஜி வெளியே வருவார். இப்ப கார் வீட்டுக்கு போற ஷாட் காமிப்பாங்க. இப்போ ரெண்டாவது காட்சி ஏழாவது ஷாட் வீட்டு கதவை திறப்பாரு. உருவத்தை எல்லாம் பின்பக்க போசில தான் காட்டுவாங்க. ஓவர் கோட் தொப்பி சகிதம் அவர் காமிக்கிறதுலேயே ஒரு த்ரில்லிங் அட்டகாசம் இருக்கும். அந்த மாளிகையோட வரவேற்பு ரூம் ரொம்ப நீளமா பெருசா இருக்கும். கதவை திறந்து சிவாஜி பத்தடி நடந்து போறதா காமிப்பாங்க. எட்டாவது ஷாட். இந்த ஷாட்டெல்லாம் என்ன ஐடியா பண்ணி எடுத்திருப்பார் திருலோகச்சந்தர். அப்பவே எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன ஷாட்டு தான். சிவாஜி நடந்து போற ஷாட்டு மட்டும்தான். மேல இருந்து டேப் ஆங்கிள் சிவாஜி நடந்து போற மாதிரி அந்த ஷாட் ரொம்பவே பிரமிக்க வைக்குது. சிவாஜியோட வாக்கிங் ஸ்டைலை காட்டுறதுக்காகவே இந்த ஷாட்டை எடுத்திருப்பாங்க. பிரமாதமா கவரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஹாலில் இருந்து மாடிப்படி ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நடந்து போற மாதிரி டாப் ஆங்கிள் ஷாட் அது.
ஒன்பதாவது ஷாட். இப்ப கேமரா பின்னால இருந்து எடுத்திருப்பாங்க. சிவாஜி ரெண்டு படி ஏறுறதுக்குள்ளேயே வேலைக்காரன் ஓடி வந்து பேசுற மாதிரி ஷாட்டு. ஐயா ஆபீஸுக்கு போன் பண்ணுன்னு நீங்க புறப்பட்டு விட்டதா சொன்னாங்க. இத அந்த வேலைக்காரன் சொல்றப்ப சாதாரணமா கேட்கிற சிவாஜி அடுத்ததா வேலைக்காரன் சொல்ற அம்மாவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு நர்சிங் ஹோம் கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லுவார். அம்மாவுக்கு பிரசவ வலின்னு வேலைக்காரன் சொல்றப்பவே ரெண்டு கையும் காலில் தட்டி மேல் படியில வச்ச காலா அப்படியே கீழ்படியில இறக்கி, என்ன அழகு, என்ன ஸ்டைலு, அந்த ஆனந்தத்தை அந்த நடையிலையும் சின்ன சின்ன ஓட்டத்துல, அதுவும் பேக் சைடு கேமரா கோணத்துல எப்படி அழகா வெளிப்படுத்தி இருப்பார் சிவாஜி. சரசரன்னு மாடிப்படி மேல ஏறி போவாரு. அப்படி போறப்பவே கோட் பாக்கெட்ல இருந்து பணத்தை அள்ளி வீசிட்டு போவார். பணத்தை வீசி இருக்கிற மாதிரி காட்டியிருக்க வேண்டியதில்லை, ஆனாலும் சிவாஜி அழகா அதை செஞ்சிருப்பார். பத்தாவது ஷாட்டு. தன்னோட ரூமுக்குள்ள சிவாஜி அங்க இருக்கிற பண்டரிபாய் போட்டாவை விரலால தொட்டு பெருமையா நினைக்கிற மாதிரி இந்த ஷாட் அமைஞ்சிருக்கும். பதினோராவது ஷாட். ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வந்து பீரோவுக்கு முன்னால நிக்கிறதும் பேண்ட் பேக்கெட்ல இருந்து பீரோ சாவியை எடுத்து பீரோவை திறக்கிறதுமான ஷாட். பன்னெண்டாவது ஷாட். பீரோ கதவை திறந்து பீரோக்குள்ள இருந்து எதையோ எடுத்து கோட் பாக்கெட்டுக்குள்ள சிவாஜி போட்டுக்குவார். அப்படியே வெளியே வருவார். காட்சி மூணு, ஷாட் பதிமூணு. அது ஒரு கண்ணாடி வச்ச கதவு. அதுக்கு முன்னால நிழல் உருவம் நிக்கிறது தெரியும். அந்த கதவை திறக்கிற மாதிரி ஷாட் அது. பதினாலாவது ஷாட். கதவை திறந்து வர்றப்ப கண்டிப்பா உருவத்தை காட்டுவாங்கன்னு பார்த்தா கதவை திறந்து வர்றப்ப காமரா பின்னால போயிடும். அந்த அறைக்குள்ள வேகமா வருவார். அந்த நடையில ஒரு உற்சாகம், சந்தோஷம் எல்லாம் தெரியும். குட் ஈவினிங் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடா போவார். பதினஞ்சாவது ஷாட். மேஜர் சுந்தரராஜனை காமிப்பாங்க. வா சங்கர்னு சொல்லுவார் மேஜர். இப்ப மேஜரை காமிச்சு சிவாஜியோட வாய்ஸ் மட்டும் இருக்கும். ராஜு, அவன் இந்த வழியை பொறுத்துக்க மாட்டான், சீக்கிரம் டெலிவரி கேட்பாடுன்னு, கோ அஹெட் குயிக் அப்படிம்பார். மேஜர் இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், உன்னோட அதிகாரமும் அவசரமும் ஆபீஸ்ல தான். இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் மேலே இருந்து ஆர்டர் வரணும். ஆபீசருக்கெல்லாம் ஆபீசர் அவன், அவனுக்கு உன்ன மாதிரி பணக்காரனோட அவசரமெல்லாம் புரியாதுன்னு மேஜர் பேசுவார். இந்த ஷாட்டோட அதே தொடர்ச்சியா அதே கோணத்துல அடுத்த ஷாட் அப்படியே வரும். பதினாறாவது ஷாட். மேஜர் பொசிஷன் அப்படியே. இந்த ஷாட்டில் சிவாஜி மேஜரோட பேச்சை கேட்டு தோலை தட்டி தருவார். உன்னை ஒரு சின்ன சிரிப்பு சிவாஜி கிட்ட. ராஜு ராஜு, எனக்கு பிறக்க போற குழந்தை எப்படி இருக்கணும்னு தெரியுமான்னு சொல்லிக்கிட்டு கோட் பாக்கெட்ல கைய விடுவார். அதோட அந்த ஷாட் ஓகே. பதினேழாவது ஷாட். இப்ப சிவாஜி கையை நீட்டுவாரு. இப்ப அந்த டயலாக் தொடர்ச்சியா ஆண்டவன் ஆசீர்வாதத்திலேன்னு சொல்லி கையை விரிப்பாரு. உள்ளங்கையில தங்க காசுக இருக்கும். ஆண்டவன் ஆசீர்வாதத்திலங்கிற அந்த டயலாக்கோட தொடர்ச்சியா இந்த தங்கத்தை போல தக தகன்னு ஜொலிச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறப்ப இந்த டயலாக்கோட தொடர்ச்சியா அடுத்த ஷாட்டுக்கு மாறிடும்.
பதினெட்டாவது ஷாட், மேஜருக்கு முன்னால கையை நீட்டி அந்த தங்க காசுல காமிச்சு, மாசு மறுவில்லாத ரோஜா இதழ் மாதிரி மென்மையா இருக்கணும், பூரணச்சந்திரன் மாதிரி நிறைஞ்ச அழகோட பிரகாசிக்கணும் ராஜு, பிரகாசிக்கணும். சிவாஜியோட அந்த உணர்ச்சி பூர்வமான பேச்ச கேட்கிற மேஜரோட முகம் திகைப்பும் கொஞ்சம் பயமுமா காட்டும். பத்தொன்பதாவது ஷாட், இதுக்கு முன்னால வர்ற ஷாட்டுல இருந்து கட் ஷாட்டா மேஜருக்கு முன்னால நின்று சிவாஜி பேசுற டயலாக் ஷாட் இது. இதுக்கு முன்னால ஷாட்டுல வந்து அதே டயலாக்குக்கு காரணம் சொல்லும்படியான டயலாக்கு இந்த ஷாட்டுல. ராஜு, நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு உனக்கு புரியுது இல்ல? என்னோட உணர்ச்சிகளை உன்னால புரிஞ்சிக்க முடியுது இல்ல? இப்படி சிவாஜி மேஜர்கிட்ட சொல்ல அதை ஆமாதிக்கிற மாதிரி மேஜர் தலையசைச்சு சிவாஜியை தட்டி கொடுப்பார். இந்த இடத்துல நர்ஸ் வந்து மேஜரை கூப்பிட சிவாஜியை வெயிட் பண்ண சொல்ற மாதிரி மேஜர் சைகை செஞ்சுக்கிட்டு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போவார். இருபதாவது ஷாட், மேஜர் போனதும் கையில தங்க காசுகளை வச்சுக்கிட்டு நர்சிங் ஹோம்ல மாட்டி வச்சிருக்கிற குழந்தைகளோட போட்டோக்களை சிவாஜி பார்க்கற மாதிரி ஷாட் இது. சிவாஜியோட உணர்ச்சி பாவங்களை அவரோட பின்பக்க அசைவுகளை இருந்து நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இப்ப க்ளோஸ் அப்பா குழந்தைகள் போட்டோவை காட்டுவாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் அப்படின்னு படத்தோட டைட்டில் கார்டு ஸ்டார்ட் ஆகும். குழந்தைகளோட போட்டோக்களை காமிச்சு ஃபுல் டைட்டிலும் முடியும். டைட்டில் முடிஞ்சு இருபத்தி ஓராவது ஷாட், மேஜர் ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து வெளியே வருவார். முகம் கொஞ்சம் இறுகுன மாதிரி இருக்கும். அந்த ஷாட்டில் சிவாஜி உள்ள போவார். ராஜு அப்படிம்பார் சிவாஜி, ஆண் குழந்தை அப்படிம்பார் மேஜர். கடவுளேன்னு சொல்லிட்டு என் குழந்தைய நான் பார்க்கணும்னு ஸ்பீடா போக முயற்சிப்பார். அவசரப்படாது, அப்புறம் பார்க்கலாம்னு மேஜர் சிவாஜியை தடுப்பார். அதை கேட்காம சிவாஜி உள்ள வேகமா போவார். இருபத்தி ரெண்டாவது ஷாட், ஆபரேஷன் தியேட்டர் வாசல காமிப்பாங்க. இப்போ சிவாஜியோட கால்கள் மட்டும் தெரியும். அதிர்ச்சி தளர்ச்சி எல்லாம் அந்த நடையிலேயே காட்டுவார் சிவாஜி. இந்த ஷாட்டில் தான் சிவாஜியோட முன்பக்க கால்களை மட்டும் காட்டுவாங்க. கையில வச்சிருந்த காசுகளை கீழே தரையில போட்டபடி தளர்ந்த மாதிரி நடந்து வருவார். இருபத்தி மூணாவது ஷாட், சிவாஜி நடந்து வர மேஜர் சிவாஜியோட தோளுல கையை வைக்க அந்த கையை ஒதுக்கி தள்ளுற மாதிரி சிவாஜி நடந்து போய் டேபிள குத்துவார். மெல்லிசா சிவாஜியோட வாய்ஸ் கேட்கும். ஏமாந்துட்டேன் ராஜு, ஏமாந்துட்டேன்னு சொல்லுவார். அதுக்கு மேஜர், இதுக்கு யாரும் பொறுப்பாளி இல்லை, இது இயற்கையோட விளையாட்டு, உனக்கு என் ஆழ்ந்த அனுதாபம்னு சொல்லுவார். இந்த இடத்துல தான் சிவாஜியோட சத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். நொறுங்கி போன இதயத்தோட வேதனை குரலா அது வெளிப்படும். யாருடைய அனுதாபமும் எனக்கு தேவையில்லை அப்படிம்பார். சிவாஜி மேஜர் ரெண்டு பேரையும் போக்கஸ் பண்ற கேமரா ஸ்லோவா சிவாஜி முதுகுக்கு போகும். இப்போ மெதுவா சொல்லுவார் சிவாஜி, ராஜு என் குழந்தைய கொன்னுரு, இருபத்தி நாலாவது ஷாட். இதுல மேஜருக்கு ஒரு குளோஸ்அப் ஷாட். அதிர்ந்து போயிடுவார் மேஜர் சிவாஜி சொன்னதை கேட்டு. சங்கர் என்ன சொல்றேன்னு திகைச்சு போயிடுவார் மேஜர். கரெக்டா இருபத்தஞ்சாவது ஷாட் இது. மேஜர் சிவாஜி ரெண்டு பேரும் இப்போ ஒரே பிரேமுக்குள்ள திரும்பி நின்னுகிட்டு இருக்கிற சிவாஜி சடார்னு திரும்பி முகத்தை அசைச்சு அசைச்சு காட்டுவார் மேஜருக்கு முன்னால. இத்தனை நேரம் ஆச்சு சிவாஜியோட முகம் பார்க்க. ஆறு நிமிஷம் நாற்பது செகண்ட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் ஷாட்லயே கதாநாயகனை கவர் பண்ணியாச்சு. இப்படி இருபத்தி நாலு ஷாட்லையும் ஒரு கதாநாயகனோட உருவத்தை பின்பக்கத்தை மட்டும் காட்டி முழு உருவத்தையும் இவ்வளவு நேரம் கழிச்சு காட்டுன சினிமா இது ஒன்னா தான் இருக்கும். ராஜு என் முகத்தை பாரு, நல்லா பாருன்னு உத்து உத்து பார்க்க வைப்பார். Come on you can tell me அப்படின்னு அதிர பேசுவார். மேஜர் முகத்துல ஒரு கலவரம் தெரியும். ரொம்ப மெல்லமா கேட்பார், பார்க்க முடியல இல்ல என் முகத்தை? இவ்வளவு காலம் பழகுன உன்னாலேயே என்னை பார்க்க முடியலையே, என்னை போலவே விகாரமா பிறந்த என் குழந்தைய கொன்னுருவோம்பார். மேஜர் முடியாதும்பாரு. சிவாஜி நான் செத்துருவேன்னு சொல்ல, இப்படி சொன்னதுக்கு அப்புறம் மேஜர் உன்னோட மனைவி வீட்டுக்கு வர்றப்ப தனியாத்தான் வருவாங்கன்னு முடிச்சிருவார். ஒரு நடிகனால இவ்வளவு உணர்ச்சிகளை கொட்டி நடிக்க முடியுமான்னு நம்ம எல்லாம் மிரட்டின காட்சி இது. கையை சொடுக்கி காலால உதச்சி ஒரு ஆக்ஷன் பண்ணுவாரு. அதையெல்லாம் சிவாஜியை தவிர யாரையும் நினைச்சு பார்க்கவே முடியாது. தெய்வமகன்ல சிவாஜியோட இந்த ஓப்பனிங் சீனை பத்தி சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. டைரக்டர் திருலோகச்சந்தரோட இந்த ஐடியாவை வியக்காம இருக்க முடியல. இதே கதை தான் இன்னொரு தமிழ் படத்திலையும் வந்திருக்கு. மூலக்கதை வங்காளத்தை சேர்ந்தது. அதுல அவங்க செய்யாத விஷயம் இந்த தெய்வமகன் ஓப்பனிங் சீன். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.